Praise the Lord. லூக்கா சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை பார்க்கும் பொழுது, அதை ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று யாராவது உங்களிடத்தில் கேட்டால் அது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றார். இயேசு கிறிஸ்து தான் ராஜாதி ராஜா, தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர் என்பதை வெளிப்படுத்துவதற்கு அடையாளமாக அவர் கழுதையின் மீது பவனி செல்ல வேண்டியது அவசியமாயிருந்தது. ஆனால் அவரை சுமந்து செல்ல வேண்டிய கழுதையானது கட்டப்பட்டிருந்த ஒரு நிலைமையில இருந்தது பிரியமானவர்களே. அதனால ஆண்டவர் சீஷர்களை அனுப்புறாரு, கிராமத்துக்குள்ள போங்க, அங்க கழுதை குட்டி கட்டப்பட்டிருக்கும், அதை அவிழ்த்துட்டு வாங்க. அவிழ்க்கும் போது யாராவது கேட்டா ஆண்டவருக்கு வேணும்னு சொல்லுங்க, யாரும் மறுப்பு தெரிவிக்க மாட்டாங்க. அதே மாதிரி போனாங்க, கட்டை அவிழ்த்தாங்க, கேட்டவங்களுக்கு சொன்னாங்க, யாருமே மறுப்பு தெரிவிக்கல. கழுதை குட்டியை கொண்டு வந்தாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதன் மீது ஏறி அமர்ந்து பவனி சென்றார். பிரியமானவர்களே, வேதவசனம் சொல்லுகிறது, அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம், அறுப்பை அறுக்கத்தக்கதான வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள். ஆட்டுக்குட்டிகளை ஓநாய்களுக்குள்ளாய் அனுப்புவதை போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவரை சுமக்கக்கூடிய கழுதை கட்டப்பட்டிருந்த நிலைமையில இருக்கும் பொழுது அந்த கட்டுகளை, சாபமான கட்டுகளை, பாவமான கட்டுகளை, அசுத்த கட்டுகளை நம்மை விட்டு ஆண்டவர் அறுத்தெறிந்து நம்மை விடுவித்து அவரை சுமக்கிற, அவருடைய சுவிசேஷத்தை சுமக்கிற கழுதை குட்டிகளாய் ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை தெரிந்திருக்கும் பொழுது நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? வளர்ச்சி அடைஞ்ச விசுவாசிகள் போகட்டும், தேறினவங்க போகட்டும், பேச்சு திறமை உள்ளவங்க போகட்டும், அழைப்பு உள்ளவங்க போகட்டும், நான் இப்பந்தான் வந்துகிட்டு இருக்கேன், எனக்கு அந்த அளவு பேச தெரியாது, நான் இளைய விசுவாசி, மூத்த விசுவாசி எல்லாம் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு இதை சொல்லி சொல்லி ஆண்டவரிடத்துல நன்மையையும் விடுதலையும் சுகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு அவருக்கு நன்றி கெட்டவர்களாக நாம் காணப்படுகிறோம். பிரியமானவர்களே, சபையை நடத்துவதற்கு அழைப்பு தேவை, மிஷினரிகளாய் புறப்பட்டு செல்லுவதற்கு அழைப்பு தேவை. ஆனா இயேசு செஞ்ச நன்மைய, நான் இயேசுவை தேடினேன், அவர் எனக்கு இந்த அற்புதத்தை செஞ்சாரு, அவர் நல்லவரு, அவரு இன்னைக்கு உயிரோட இருக்காரு, அவர் தான் வானத்தையும் பூமியும் படைச்ச ஆண்டவர். இத சொல்றதுக்கு அழைப்புக்கு காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒவ்வொருவருடைய தலையிலும் விழுந்த கடமை பிரியமானவர்களே, கடமையா இருக்கிறது. ஆண்டவர் சொன்னாரு, ஆடுகளை ஓநாய்களுக்குள்ள அனுப்புறேன்னு சொல்லல, ஆட்டு குட்டிகளை ஓநாய்களுக்குள்ளாய் அனுப்புகிறேன்னு தான் சொன்னாரு. அப்படின்னா என்ன? ரட்சிக்கப்பட்ட புதுசுலேயே குட்டி போட்ட உடனே இருக்கிறது தான் குட்டி. இப்ப ரட்சிக்கப்பட்ட புதுசிலேயே இயேசு யார், அவருடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதை அறிந்து கொண்ட ஆரம்பத்திலேயே தேவன் சொல்லுகிறார், ஓநாய்களுக்குள்ளாய் உன்னை அனுப்புகிறேன். நீ வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் உன்னை அனுப்புறேன்னு ஆண்டவர் சொல்லல பிரியமானவர்களே. ஆண்டவர் அந்த கழுதையின் மீது ஏறி உக்காந்ததும் கழுதை அல்ல, கழுதை குட்டியாகிய மரியின் மீது ஏறி அவர் உட்கார்ந்து பவனி சென்றார். இன்றைக்கு ஆரம்ப விசுவாசியா இருந்தாலும் கூட தலையில விழுந்த கடமை என்னவென்றால் இயேசுவின் அன்பை அறிவிக்க வேண்டும். இயேசு நல்லவர் என்பதை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஆனபடினால நாம் அவருக்கு நன்றி கெட்டவர்களாய் போகாதபடிக்கு கிறிஸ்துவை சுமக்கிற, அவருடைய சுவிசேஷத்தை சுமக்கிற ஆட்டுக்குட்டிகளாக, கழுதை குட்டிகளாக நாம் நம்மை முழுவதும் அர்ப்பணிப்போம். தேவன் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நம்முடைய கட்டுகளை அறுத்ததை மறக்க வேண்டாம். நம்முடைய சாபங்களை நீக்கினதை நாம் மறக்க வேண்டாம் பிரியமானவர்களை. இறுதி வரை அவருக்காக வாழ்வோம், அவரை சுமப்போம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.